நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை விவசாயி. இன்றைக்கி இந்த பதிவு யாருன்னா நம்ம vanakamungo sheela தங்கச்சி nellai sankar மாப்பிள்ளைக்கு. காலைல தான் vanakamungo sheela தங்கச்சி வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்னமோ மூக்கில் என்னமோ ஒன்று இப்படி வச்சிருக்க, அந்த ஆஸ்பத்திரியில் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. இது என்னாச்சு? என் சளி கிளி பிடிச்சிருச்சா? என்ன காரணம்? இப்போ ஏன்னா குளிர்காலம் வேறு, உடம்பு பார்த்து பத்திரமா பார்த்துக்கோம்மா. குளிர்காலம், பிள்ளைங்க அதிகமாக இருக்கிய, தனிப்பட்ட இருந்தாலே முடியல, வேறு குழந்தைய வேறு பார்க்கணும். உனக்கு எதுவும் பிரச்சனைனா குழந்தைக்கு வந்து பாதிக்கும். முதல்ல உடம்பு பார்த்துக்கோ. nellai sankar மாப்பிள்ளை எப்பவும் உங்க கூட இருப்பாரு இருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து வேலை வேலைக்கு போவார் வைப்பார். அதனால் அவர் வந்து உன்னை பார்ப்பாருன்னா வீட்டில் இருக்கும்போது பார்க்க முடியும், வெளியே போய் பார்க்க முடியும். நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கிட்டோம் தான். அது என்ன மூக்கில் இப்படி இருக்குது? இந்த ஐசியூ வார்டில் ஆப்ரேஷனில் வச்சுருப்பாங்களா அந்த மாதிரிலாம் இருக்குமா? என்னென்னு கொஞ்சம் உடம்பு செக் பண்ணி பாருமா. இப்போ ரெண்டாவது வேறு மாதமாக வேறு இருக்க, வயிற்றுல இருக்க குழந்தைங்க எதுவும் பாய்ச்சிடக்கூடாது. ரொம்ப பயமாக நெஞ்சு திக்கு திக்குன்னு இருக்குது. ஏற்கனவே நீ வந்து எப்பண்டா கீழே விழுவாங்க nellai sankar sheela தங்கச்சியும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். கண்ணில் வெண்ணெயை ஊற்றி விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்கானுவோ. இதில் வேறு நீ வேறு அப்படி சோமலாம் வீட்டில் இருந்தேன்னா ரொம்ப கவலையாக இருக்குது, கண்ணீராக இருக்குது. கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், ஒன்றும் செய்யாது ஷீலா தங்கச்சிம்மா. ஆஸ்பத்திரி போய் உடனே பாரு, சரியா? ஆமாம், என்னால் பார்த்தா பாவம் nellai sankar மாப்பிள்ளை ரொம்ப கவலைப்பட போகிறாரு. ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? ஆமாம், அப்புறம் மேரியம்மா தெரிஞ்சுன்னா மேரியம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. குழந்தை நல்லா பார்த்துக்கோ, சரியா? ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம மறக்காம நம்ம paper id 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போய் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் ஐயா.